வணக்கம். சுகாதார பணியாளர்களின் கோவிட் நைன்டீன் டாஸ்க் ஃபோர்ஸில் உங்களை வரவேற்கிறோம். கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றின் போது சுகாதார பணியாளர்களின் பொறுப்புகள் பற்றி இன்று பேசுவோம். கோவிட் நைன்டீனை ஒழிப்பதற்கான எங்கள் முயற்சிகளில் நீங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறீர்கள். கோவிட் நைன்டீன் பரவுவதை கட்டுப்படுத்த உதவுவதுடன் கோவிட் நைன்டீன் பற்றிய கட்டுக்கதைகள் மற்றும் தவறான கருத்துக்களை அகற்றுவதிலும் உங்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது. ஒரு சுகாதார பணியாளராக நீங்கள் இந்த மூன்று அத்தியாவசிய விஷயங்களை செய்ய வேண்டும். தடுப்பு, கண்காணிப்பு, ஆலோசனை மற்றும் அறிவுரை வழங்குதல். முதலில் தடுப்பு பற்றி பேசலாம். இதை அடைய நீங்கள் மக்களை அணுகி நமது நான்கு படி பாதுகாப்பு நெறிமுறையை பற்றி அவர்களிடம் கூற வேண்டும். ஒன்று, முகக்கவசம் அணிய வேண்டும். இரண்டு, மற்றவர்களிடமிருந்து குறைந்தபட்சம் ஆறு அடி இடைவெளியை பராமரிக்க வேண்டும். மூன்று, அவ்வப்போது கைகளை சோப்பால் கழுவ வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் எழுபது சதவீதம் ஆல்கஹால் உள்ள சானிடைசரை பயன்படுத்த வேண்டும். அரசால் பரிந்துரைக்கப்பட்ட எல்லா கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகளையும் பெற வேண்டும். ஒரு சுகாதார பணியாளராக நீங்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயம் கண்காணிப்பு. கோவிட் நைன்டீன் அறிகுறிகள் உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களை ஏஎன்எம் அல்லது அருகில் உள்ள சோதனை மையத்திற்கு சென்று பரிசோதனை செய்து கொள்ள வையுங்கள். இந்த சோதனையை சிஎச்ஓ அல்லது ஏஎன்எம் அல்லது உங்கள் பகுதியில் உள்ள சோதனை மையத்தில் செய்ய வேண்டும். பரிசோதனை முடிவுகள் கிடைக்கும் வரை எல்லா நோயாளிகளும் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்பட வேண்டும். நீங்கள் பணிபுரியும் பகுதிகளில் உள்ளவர்களுக்கு ஆலோசனை மற்றும் அறிவுரை வழங்குவது உங்கள் மூன்றாவது பணி. ஒரு சுகாதார ஊழியராக இது உங்கள் கடமை. மற்ற எல்லா தடுப்பூசிகளையும் போலவே கோவிட் நைன்டீன் தடுப்பூசியும் மக்களை கடுமையான தொற்று நோய் மற்றும் இறப்பிலிருந்து பாதுகாக்கும். நீங்கள் பணிபுரியும் சமூகங்களில் உள்ள மக்களுக்கு இது குறித்து கூறுங்கள். தடுப்பூசியை பற்றிய கட்டுக்கதைகள் மற்றும் தவறான எண்ணங்களை மக்கள் மனதிலிருந்து அகற்றி தடுப்பூசிகள் எப்போது கிடைக்கும் என்பதை சொல்லுங்கள். தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். கோவிட் நைன்டீனால் பாதிக்கப்பட்ட மற்றும் வீட்டில் தனிமைப்படுத்த அனுமதி பெற்றவர்களுக்கு ஆலோசனை மற்றும் அறிவுரை வழங்கவும், அவர்களை கண்காணிக்கவும், அவ்வாறு செய்வதற்கான சரியான வழிகாட்டுதல்களை அவர்கள் பின்பற்றுகிறார்களா என்பதை உறுதி செய்து அவர்களின் அறிகுறிகளை கண்காணிக்கவும், கோவிட் நைன்டீன் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், குணமானவர்கள் அல்லது பாதிப்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுபவர்கள். நீங்கள் பணிபுரியும் சமூகங்களில் பாகுபாடு காட்டப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கூடவே கோவிட் நைன்டீன் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டவர்களுடன் தொடர்பில் வந்தவர்களுக்கு வீட்டு தனிமைப்படுத்தல் பற்றி அறிவுறுத்துங்கள். ஒரு சுகாதார பணியாளராக நீங்கள் சமூகத்திற்கும் மற்ற சுகாதார அமைப்புகளுக்கும் இடையே முதன்மை தொடர்பு நபராக உள்ளீர்கள். எனவே உங்கள் கோவிட் நைன்டீன் அறிக்கைகளை சரியான நேரத்தில் சமர்ப்பிப்பதை உறுதி செய்யுங்கள். பெருந்தொற்றை திறமையாகவும் திறம்படவும் சமாளிக்க இது இந்திய அரசுக்கு உதவும்.
நோயாளிகளின் கோவிட் நைன்டீன் ஆபத்து அறிகுறிகளை கண்டறிவதும் தேவைப்படும்போது உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்குமாறு குடும்பங்களுக்கு அறிவுறுத்துவதும் உங்கள் பொறுப்பு. கோவிட் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது மருத்துவமனையில் படுக்கைகள் இல்லை என்றால் எஸ்பிஓ டூ அளவு தொண்ணூறு அல்லது தொன்னூற்று நான்கு சதவீதத்திற்கு இடையே உள்ள நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் சிகிச்சை வசதியுடன் கூடிய கோவிட் நைன்டீன் சிகிச்சை மையங்களில் சிகிச்சை அளிக்கலாம். நேரம் கடத்தாதீர்கள். இந்த விவரங்களை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள். ஏனென்றால் நமது புத்திசாலித்தனம் மற்றும் வலிமையால் மட்டுமே கோவிட் நைன்டீனை விரட்ட முடியும். இரட்டை முகக்கவசம், சோப்பு, ஆறு அடி இடைவெளி, இரண்டு தடுப்பூசிகள். பாதுகாப்பு கவசத்தின் இந்த நான்கு தூண்கள் மட்டுமே சமூகத்தை கோவிட் நைன்டீனிலிருந்து பாதுகாக்க முடியும். பாதுகாப்பாக இருங்கள், மற்றவர்களை பாதுகாத்திடுங்கள். மேலும் விவரங்களுக்கு சுகாதார பணியாளர்களின் கோவிட் நைன்டீன் டாஸ்க் ஃபோர்ஸின் மீதமுள்ள படங்களை பாருங்கள்.